ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கை முறை, உணவு பழக்கங்கள், மன அழுத்தம் காரணமாக குடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. குடல் நல்லா இருந்தால் உடம்பே ஆரோக்கியமாக இருக்குன்னு ஒரு சேயிங் இருக்குது. இந்த குடலை நம்மளோட உடம்போட இரண்டாவது மூளை அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த குடலில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இது செரிமானத்துக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு, மனநிலையில கூட தாக்கத்தை கொடுக்குது. குடல் பாதிப்பு ஏற்படும் போது அஜீரணம், வாயு, மலச்சிக்கல், தோல் பிரச்சனை, கவலை, மன அழுத்தம், சோர்வு போல பல பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது. ஸோ நம்ம தினசரி இந்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கிறதால குடலுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் செரிமானம் உங்கள் உணவு பழக்கத்தோட கண்ணாடின்னு சொல்லப்படுது. குடல் நுண்ணுயிர் அப்படின்னு எனப்படுற உங்கள் குடலில் உள்ள பெரும்பாலான பாக்டீரியாக்கள் நுண்ணுயிர்களாகும். உங்கள் ஆரோக்கியத்துக்கு உங்கள் உணவுக்கும் பாக்டீரியாவுக்கும் இடையே தொடர்பு வைத்திருப்பது ரொம்பவே முக்கியம். இந்த பாக்டீரியாக்கள் உங்கள் வயிற்றில் உள்ள ஆரோக்கியமான குழாலை பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. ப்ரீபயாட்டிக்குகள் உங்கள் வயிற்றில் உள்ள பாக்டீரியாக்களுக்கு உணவளிக்க உதவும் உணவுகள். சூப்பர் ஃபுட்ஸ் மற்றொரு உணவு குழுவாகும். சூப்பர் ஃபுட்ஸ் ஊட்டச்சத்து நிறைந்ததாகவும் உங்கள் ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு கருதப்படுது. உங்கள் குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்க உதவும் சில சத்தான சூப்பர் ஃபுட் பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட் இருக்கிற சூப்பர் ஃபுட் என்னென்னா பூண்டு. பூண்டு அதோட சுவையான சுவையின் காரணமாக பெரும்பாலான உணவு வகைகளை சமையலில் மிகவும் முக்கியமான அங்கமாக வச்சுட்டு வருது. அல்லிசின், செலினியம், பாஸ் கால்சியம், துத்தநாகம், குரோமியம், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் vitamin C, vitamin B complex ஆகியவற்றிலாலும் அதிகமாக இந்த பூண்டுல இருக்குது. பூண்டுல பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. பூண்டு கல்லீரலையும் பித்தப்பையும் சுத்தப்படுத்துது, நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்துது, எல்டிஎல் கொழுப்பை குறைச்சி குடல்ல உள்ள ஒட்டுண்ணிகளை கொல்லுது. பச்சை இலை காய்கறிகள் vitamin C, vitamin K, vitamin B complex, folic அமிலம், பீட்டா கரோட்டின், இரும்பு, iodine, calcium, potassium, magnesium, sulphur மற்றும் குளோரோபில் ஆகியவற்றில் நிறைஞ்சிருக்கிறத தவிர இலைக்காய்கறிகள் வலுவான ப்ரீபயோட்டிக் விளைவையும் கொண்டிருக்கு. அழற்சி எதிர்ப்பு உணவாக இருப்பதோட இலைக்கீரைகள் ஐபிஎல் மற்றும் குரோன் நோய் போன்ற செரிமான மண்டல நிலைமைகளை தணிக்கும். கீரை போன்ற உணவுகளை சாலட்கள், பாஸ்தா, மிருதுவாக்கிகள் அல்லது கறிகளில் பருப்பு போன்ற மற்ற சூப்பர் ஃபுட்களுடன் சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்தது எலுமிச்சை. எலுமிச்சையில் பெக்டின் நார்ச்சத்து, வைட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம் மற்றும் கால்சியம் அதிகம் இருக்குது. எலுமிச்சை முழு உடலுக்கு ஒரு அற்புதமான இயற்கை சுத்தப்படுத்தின்னு சொல்லப்படுது மற்றும் ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு இது உதவியாக இருக்குது. சிறிது எலுமிச்சை சாரோட ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீர் சாப்பிட்டு நம்ம நாளை தொடங்கினா இது நம்ம குடலுக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படும். குடல் இயக்கமான பெரிஸ்டால்சிஸை தூண்டுவதற்கு இது உதவியாக இருக்குது. அடுத்தது முழு தானியங்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக முழு தானியங்கள் நமது உணவில் பிரதானமாக செயல்பட்டு வருது. உங்கள் செரிமான அமைப்பை சீராக செயல்பட வேண்டுமானால் உங்கள் வழக்கமான உணவில் முழு தானியங்களையும் சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பிற நுண்சத்துக்கள் முழு தானியங்களில் ஏராளமாக இருக்குது. தானிய இழைகள் உங்கள் உடலுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா அது உங்கள் ஆரோக்கியமான குடல் பாக்டீரியாவை வளர்க்கும் ப்ரீபயாட்டிகளுக்காக செயல்படுது. மலத்தை மென்மையாக்குவதன் மூலம் முழு ம தானியங்கள் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவியாக இருக்குது. அடுத்தது ஜியா விதைகள். சியா விதைகளில் உணவு நார்ச்சத்து அதிகம் இருக்குது. ஜியா விதைகள் சாப்பிட்ட பிறகு வயிற்றில் ஒரு ஜெல் போன்ற பொருளை உருவாக்குது. இது ஒரு ப்ரீபயோட்டிக்காக செயல்படுது. இது குடல்ல நன்மை பயக்கும் பாக்டீரியா தாவரங்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்குது. கூடுதலாக அவற்றின் நார்ச்சத்தும் மலச்சிக்கலை அகற்ற உதவுது. அடுத்தது கொய்யா. இந்த பழத்தில் மிருதுவான தன்மையையும் இனிப்பு புளிப்பு சுவையும் வயிற்று பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உதவக்கூடும். நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்களின் சிறந்த ஆதாரம் இந்த கொய்யா. இது குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நன்மை பயக்குது. கொய்யா விதைகள் ஒரு சக்தி வாய்ந்த மலமிளக்கியாகும். இது எளிதா குடல் இயக்கத்தை எளிதாக்குது. இந்த புத்துணர்ச்சி ஊட்டும் பழம் ஒரு கோடை நாளுக்கு ஏற்றது. அடுத்தது தயிர். தயிர் ரொம்பவே பாப்புலர் குடல் ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்றாகும். உயிர் உள்ள நன்மை பயக்கும் பாக்டீரியா என்று குறிப்பிடப்படும் ப்ரோபயோட்டிக்குகள் தயிரில் ஏராளமாக இருக்குது. தயிர் புளித்த பால்ல இருந்து தயாரிக்கப்படுது. இது செரிமானத்தை மேம்படுத்தவும் ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை பராமரிக்கவும் உதவியாக இருக்குது. தயிர் ஒரு ஆரோக்கியமான காலை உணவுன்னு சொல்லப்படுது. தயிரை பழத்தோட சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே சுவையாக இருக்கும். உங்கள் குடல் ஒட்டுமொத்த ஆரோக்கிய கட்டுக்குள் இருப்பதை உறுதி செய்ய இந்த சத்தான உணவுகளை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நம்ம குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு சில பழக்கங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றது ரொம்பவே நல்லது. காலையிலேயே தண்ணீர் குடிக்கிற பழக்கம். வெறும் வயிற்றுல வெந்நீர் அல்லது சாதாரண நீர் குடிக்கிறதால குடல் இயக்கம் சரியாகும், மலச்சிக்கலும் குறையும். நார்ச்சத்து அதிகமான உணவு, அதாவது காய்கறி, பழம், முழுதானியம், பருப்பு வகைகள், இதை சாப்பிட்றதன் மூலம் குடல் பாக்டீரியா இதை விரும்பி உண்ணும். இதன் மூலம் நம்ம குடல் ஆரோக்கியமாக இருக்கும். எடுத்துக்காட்டாக கீரை, பீட்ரூட், வெண்டைக்காய், சுரக்காய், ஆப்பிள், பேரிக்காய், வாழைப்பழம் போன்ற காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ப்ரோபயாட்டிக் உணவுகள் தயிர், மோர், கம்பு, கூழ், ஊறுகாய் இது எல்லாமே அளவோடு சாப்பிடணும். இட்லி தோசை மாவுல கூட இந்த குடல் ஆரோக்கியம் கிடைக்குது. குடல்ல நல்ல பாக்டீரியா வளர்க்க இதெல்லாமே ரொம்ப உதவியாக இருக்குது. அடுத்தது சர்க்கரை மற்றும் ஜங்க் ஃபுட்டை குறைக்கிறது. குடல் பாக்டீரியாவை கெடுக்கும் அந்த சர்க்கரையும் ஜங்க் ஃபுட்டும். அதிக சாக்லேட், பானங்கள், பீட்சா, பரோட்டா இது எல்லாமே நம்ம குடலை சிரமப்படுத்தும். மெதுவாக மென்று சாப்பிட்ற பழக்கம். செரிமானம் வாயிலேயே தொடங்குது. அவசரமாக சாப்பிட்டா வாயு அஜீரணம் வரும். தண்ணீர் ஹைட்ரேஷனுக்காக குடிக்கணும். குடல் இயக்கத்திற்கு தண்ணீர் ரொம்ப அவசியம். எட்டுலேருந்து பத்து கிளாஸ் தினமும் தண்ணி குடிக்கிறது நம்ம உடலுக்கு அவ்வளவு நல்லதை கொடுக்குது. உடற்பயிற்சி, நடப்பது, யோகா, சைக்கிளிங், இது எல்லாமே நம்ம குடல் இயக்கத்தை சீராக்குது. சில குறிப்பிட்ட யோகாசனங்கள், அதாவது பவனமுக்தாசனம், சூரிய நமஸ்காரம்லாம் குடல் இயக்கத்துக்கு ரொம்பவே நல்லது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. குடல் மூளை தொடர்புடையது. ஸ்ட்ரெஸ் அதிகமானா வயிற்று பிரச்சனை வரும். தியானம், பிராணாயாமம், சிரிப்பு பயிற்சி இதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நல்ல தூக்கம், ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்குனா குடல் பாக்டீரியா ரீசெட் ஆகும். நேரத்துக்கு சாப்பிட்ற பழக்கம், காலை, மதியம், இரவுன்னு சரியான நேரத்தில் உணவு சாப்பிட்றது குடல் ரித்தத்தை ஒழுங்காக்கும். வெறும் வயிற்றுல பழங்கள், குறிப்பாக பப்பாளி, கிவி சாப்பிட்றது செரிமானத்துக்கு நல்லது. இஞ்சி, பூண்டு, மஞ்சள் குடல் அழற்சியை குறைக்கும். அதீத மருந்து தவிர்க்க வேண்டும். குடல் பாக்டீரியா சாகிவிடும். பச்சை தேநீர், சீரகம், சோம்பு நீர் குடலுக்கு ரொம்பவே நல்லது. குடல் ஆரோக்கியம் is equal to முழு ஆரோக்கியம். சின்ன சின்ன தினசரி பழக்கங்கள் தான் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நம்ம குடல் நம்ம நண்பன், அதை பாதுகாக்கிறது நம்மளோட வேலை தான். இந்த வீடியோவை பார்த்து உங்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நீங்கள் எந்த பழக்கத்தை முதல்ல துவங்க போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.